அனைவருக்கும் வணக்கங்க. என்னோட பேரு ராதா. நான் கேஆர்ஆர் கிச்சன்னு சமையல் சேனல் ரன் பண்ணிக்கிட்டு இருக்கேன். இதில் பார்த்தீங்கன்னா எனக்கு தெரிஞ்ச சமையலை டிப்ஸோட ஷேர் பண்ணிக்கிட்டு இருக்கேன். இப்படி நான் வீடியோஸ் போட்டுக்கிட்டே இருக்கும்போது பார்த்தீங்கன்னா என்னோட சப்ஸ்கிரைபர்லாம் பார்த்தீங்கன்னா மசாலா ஐட்டம்ஸ்லாம் செஞ்சு தர முடியுமா, அதே போல் இடியப்ப மாவு இதெல்லாம் செஞ்சு தர முடியுமான்னு என்கிட்ட கேட்டுக்கிட்டே இருப்பாங்க. அப்போல்லாம் நான் முடியாதுன்னா அவங்கள்ட்ட என்னால் இப்போதைக்கு முடியாது, அதை பற்றி யோசிக்கிறேன் அப்படின்னு தான் சொல்லிக்கிட்டு இருந்தேன். அப்புறம் கொஞ்ச நாள் கழிச்சு எனக்கு இதை ஏன் நம்ம பிஸ்னஸாக கொண்டு போகக்கூடாது, எல்லாருமே கேட்குறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு தான் யோசிக்கும் போது கற்றுக்கிறதுக்காக நான் யூடியூப்ல சர்ச் பண்ணிட்டு இருந்தேன். யூடியூப்ல சர்ச் பண்ணிட்டு இருக்கும் போது அப்போ தான் பார்த்தீங்கன்னா நம்ம Aarus Foods ஈஸ்வரி மேம் வீடியோ பார்த்தேன். அவங்க வீடியோ பார்த்துட்டு அதுலேருந்து அவங்க நம்பர் எடுத்து அவங்கள காண்டாக்ட் பண்ணேன். இதுமாரி நான் மில்லட் கிளாஸ் எடுக்கணும் அப்படின்னு சொல்லி அவங்கள்ட்ட கேட்டேன். அப்போ வந்து அவங்க சொன்னாங்க, காம்போவில் போட்டிருக்கோம் மூணு கிளாஸ், அதை எடுத்துக்கோங்க, உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. சரின்னு பணம் கட்டி அவங்கள்ட்ட சேர்ந்துக்கிட்டேன். இருந்தாலுமே எனக்கு வந்து ஆன்லைன் கிளாஸ்ல நம்ம தெளிவாக கற்றுக்க முடியுமா அப்படிங்கிற ஒரு சந்தேகத்தோடு தான் நான் வந்து கிளாஸ் கற்றுக்க ஆரம்பித்தேன். கிளாஸ் பார்த்தீங்கன்னா ரொம்ப அருமையாக தெளிவாக சொல்லி கொடுத்தாங்கங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா அவங்க கிளாஸ் எடுக்கும்போது நிறைய நமக்கு மோட்டிவேட் பண்ணுற மாதிரி நிறைய விஷயங்கள் ஷேர் பண்ணாங்க. அந்த விஷயத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சில வார்த்தைகள் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. அவங்க சொன்னது, எதுவுமே வந்து கற்றுக்கிறதோட நிப்பாட்டாதீங்க, அடுத்த கட்டத்துக்கு அதை கொண்டு போகிறதுக்கு என்னன்னு தேடலோட இருங்க எப்போதுமே அப்படின்னு சொன்னாங்க. அந்த வார்த்தை எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்ததுங்க. ஏன்னா நம்ம எப்போதுமே பிஸ்னஸ் பண்ணுற நம்ம வந்து அடுத்து என்ன செய்யலாம் அடுத்து என்ன செய்யலாம்னு தான் நம்ம யோசிச்சுக்கிட்டு இருப்போம். ஆனால் அது வந்து வழிகாட்டுறதுக்கு நமக்கு ஒரு சரியான ஆள் இருக்க மாட்டாங்க. ஆனால் இவங்கள்ட்ட கிளாஸ் எடுத்துக்கும் போது பார்த்தீங்கன்னா அவங்க வந்து ஃபஸ்ட்டு நீங்கள் கற்றுக்கிட்டதை வீட்டில் செஞ்சு பாருங்க, செஞ்சு பார்த்து வீட்டில் உள்ளவங்களுக்கு அக்கம் பக்கத்தில் உள்ளவங்களுக்குலாம் கொடுத்து பாருங்க, அவங்க எப்படி உங்களுக்கு கமெண்ட்ஸ் கொடுக்குறாங்கன்னு பார்த்துக்கிட்டு அதுக்கப்புறம் எது நல்லா வருதோ அதை பிஸ்னஸாக கொண்டு போங்கன்னு நல்ல ஒரு சூப்பரான ஐடியா கொடுத்தாங்க. அதே போல் வந்து நான் அவங்கள்ட்ட கற்றுக்கிட்டது எல்லாம் அவங்க சொன்ன மாதிரியே செஞ்சியும் பார்த்தேன். வீட்டில் உள்ளவங்களுக்கு வெளியில் உள்ளவங்களுக்கு எல்லாருக்குமே கொடுத்தேங்க. எல்லாருமே நல்லா இருக்குன்னு நல்ல ஒரு அருமையான கமெண்ட்ஸ் தான் எனக்கு கொடுத்தாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நான் அடுத்த கட்டமாக என்னோட பிஸ்னஸை என் சேனல் மூலியமாக ரன் பண்ண போகிறேன். இப்போ நம்ம பிஸ்னஸை கொண்டு போனோம் அப்படின்னா நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா லைசன்ஸ் தேவைப்படும். அது எங்கே போய் எடுக்கணும்னு நமக்குலாம் யாருக்கும் தெரியாது. ஒரு சில பேருக்கு தான் தெரிஞ்சிருக்க வாய்ப்பு இருக்குது, எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்காது. இவங்களே இந்த லைசன்ஸை எடுத்து கொடுக்குறாங்க. அப்புறம் நம்ம தயாரித்த பொருளை பார்த்தீங்கன்னா நம்ம லோகோவோட ஒரு லேபிள் ரெடி பண்ணணும். அதுவுமே எல்லாருக்கும் தெரியாது, எங்கே போய் ரெடி பண்ணுறது என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு அதுவுமே இவங்களே செஞ்சு தராங்கங்க. லைசன்ஸ் எடுத்து கொடுக்குறாங்க, லேபிள் ரெடி பண்ணி கொடுக்குறாங்க. பொருளுக்கு ப்ரைஸ் எப்படி ஃபிக்ஸ் பண்ணுறது அப்படிங்கிறது ஒரு முக்கியமான விஷயம். எல்லாருக்கும் தெரியாது. நம்ம தயார் பண்ணிடுவோம், எல்லாமே செஞ்சிருவோம், ஆனால் அதுக்கு ப்ரைஸ் எப்படி நிர்ணயம் பண்ணுறது அப்படிங்கிறது தெரியாது நமக்கு. இதையுமே அவங்களே சொல்லி தராங்க.
இப்படி நம்ம ஒரு பிஸ்னஸை தொடர்ந்து ரன் பண்ணுறதுக்கு வந்து அவங்க ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்காங்க. எல்லா விஷயமும் நமக்கு செஞ்சு கொடுத்து, நம்ம எப்போ சந்தேகம் கேட்டாலும் அந்த சந்தேகத்தை நமக்கு தெளிவாக விளக்கத்தோடு நமக்கு சொல்லி கொடுக்குறாங்க. அதே போல் நம்மளை நல்லபடியாக வழி நடத்துகிறாங்க நம்ம பிஸ்னஸ்ஸு. மேம்கிட்ட நான் கேட்கும்போது அவங்க இன்னொரு வார்த்தையும் சொன்னாங்க. இவ்வளோ செய்கிறீங்களே மேம் அப்படின்னு சொன்னதுக்கு அவங்க சொன்னாங்க, உங்களோட சக்ஸஸ் தான்ப்பா என்னோட சக்ஸஸ்ஸு, அதில் தான் என்னோட சக்ஸஸே இருக்குது, அதனால தான் உங்கள் எல்லாரையும் நான் வழி நடத்துகிறேன் அப்படின்னு சொன்னாங்க. அந்த வார்த்தையும் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. நானும் இப்போ என்னோட பிஸ்னஸை என்னோட சேனல் மூலியமாக ரன் பண்ண போகிறேன் மேடமோட உதவியோட. நீங்களும் தேவை அப்படின்னாக்கா மேடமோட நம்பரை காண்டாக்ட் பண்ணி சேர்ந்து கிளாஸ் கற்றுக்குங்க. ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நன்றி, வணக்கம்.